ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு 10% அதிகரிக்கிறது. 2016ஆம் ஆண்டின் மக்கள் தொகை 4,35,000 இருந்தது எனில் 2018ஆம் ஆண்டின் மக்கள் தொகையை காண்க. ஓகே, இப்போ 2016ல எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க? 4,35,000. ஒவ்வொரு வருஷமும் எனக்கு எவ்வளவு இன்க்ரீஸ் பண்றாங்க? 10% அதிகரிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? 10% கண்டுபிடிச்சுன்னா 2017 எனக்கு கிடைக்கும். ஓகேவா? இல்ல 10% எனக்கு எவ்வளவு வரும்? 43,500. அப்போ கூட்டினா 0 0 5 8 7 4. அப்போ இது என்னது? 2017ல. ஓகேவா? ஸோ ஒரு 10% கண்டு கூட்டணும்னா ஒரு வருஷம் கூட்டிட்டு வரும். ஓகே, அப்போ 2017ல 4,78,500. இப்போ திரும்ப என்ன பண்ணும்? இதுல 10%, இதுல 10% வரும். ஒரு நம்ம பாயிண்ட் வச்சுக்கோங்க, எவ்வளோ வரும்? 47,850. அப்போ கூட்டினா 5 13, இங்கே ஒரு 1 16, இங்கே ஒரு 1 12, இங்கே ஒரு 1 5. அப்போ எவ்வளோ வருது பாரு? 2018ல 5,26,350. So answer option C. ஓகேவா? 2016ல 4,35,000, 2017ல 4,78,500, 2018ல 5,26,350.